சிஸ்டர் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து பிரயாணத்தை குறித்து பார்த்துக்கிட்டே வருகிறோம். இன்றைக்கு ஆபிரகாம் செய்த இன்னொரு பிரயாணத்தை தான் பார்க்க போகிறோம். ஆதியாகமம் 20வது அதிகாரம் 1வது வசனம். ஆபிரகாம் அவ்விடம் விட்டு தென் தேசத்திற்கு பிரயாணம் பண்ணி காதேசுக்கும் சூருக்கும் நடுவாக குடியேறி கேராரிலே தங்கினான். அப்போ ஆபிரகாம் கானான் தேசத்திலேயே பல்வேறு இடங்கள்ல அப்புறம் மாறி மாறி தங்கிக்கிட்டே இருக்கிறார். அவர் ஏன் அப்படி தங்குறாருன்னு தெரியல. ஆனால் ஒரு இடத்துல அவர் ஃபிக்ஸடாக இல்லை, கானான் தேசத்தில் ஃபிக்ஸடாக இல்லை. அவர் நிறைய இடத்துல மாறி மாறி தங்கும்போது இப்போ அவர் ஒரு இடத்துல போய் தங்குறார். அப்போ அந்த இடத்துல அந்த கேராருக்கு ராஜா ஒருத்தர் இருக்கிறார், அபிமெலேக்கு. அந்த அபிமெலேக்கு ராஜா என்ன பண்ணுறாரு, சாராளை தனக்கு மனைவியாக்கி கொள்ளும்படியாக அவளை அழைத்து அனுப்புகிறார். ஆக்சுவலாக இந்த அதிகாரத்துக்கு முந்தின அதிகாரத்தில் தான் நான் உன்னை பெரிய ஜாதி ஆக்குவேன், அடுத்த உற்பவ காலத்தில் சாராள் ஒரு குழந்தையை பெற்றிருப்பாள்னு சொல்லும்போது, நான் ஸ்திரீகளுடைய வழிபாடு நின்று போயிட்டு என்னால் எப்படி ஒரு குழந்தையை பெற்றெடுக்க முடியும்னு சாராள் நகைப்பாங்க. நாங்கள் முதிர் வயது உள்ளவர்களாக இருக்கிறோமே அப்படின்ட்டு ஆபிரகாம் நகைப்பார். ஆனால் அந்த வயசில் சாராளுக்கு 90 வயசில் சாராளை தனக்கு மனைவியாக்கி கொள்ளும்படியாக அபிமெலேக்கு ஆள் அனுப்பி விட்டதை நம்ம பார்க்குறோம். அப்போது அந்த காலத்தில் கர்த்தர பெண்களை அவ்வளவு சௌந்தரியம் உள்ளவர்களாக, இப்போதான் ஹார்மோனல் சேஞ்சஸ்ன்னு சொல்கிறாங்க, அந்த காலத்தில் அவ்வளோ ஒரு சௌந்தரியமாக கர்த்தர் வைத்திருந்திருக்கிறார். அப்போது இந்த இந்த பிரயாணத்தில் பார்த்தீங்கன்னா ஆபிரகாமுக்காவது முந்தி எகிப்து தேசத்துக்கு போகும்போது நம்ம இப்படி போயிருக்கக்கூடாது, கர்த்தர் சொல்லப்படி நான் நடந்திருக்கணும், என் மனைவியை சகோதரின்னு சொல்லக்கூடாது, ஏற்கனவே இப்படி சொல்லி கர்த்தர் அவளை பத்திரமாக காப்பாற்றினார், நான் இந்த தடவை இப்படி செய்யக்கூடாதுன்னு ஆபிரகாமுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஆனால் போன தடவை செய்த அதே தவறை திரும்ப செய்கிறார். என்னை கொன்றுவாங்க, நீ உன்னை என்னுடைய சகோதரின்னு சொல்லிருமா அப்படிங்கிறார். ஆனால் கர்த்தர் அபிமெலேக்கு எச்சரிப்பு கொடுத்ததுனால அபிமெலேக்கு ஆபிரகாமை கூப்பிட்டு நீ ஏன் இப்படி பண்ண அப்படின்னு கேட்டுட்டு ஆபிரகாமுக்கு சில பரிசுகளை எல்லாம் கொடுக்குறாங்க. வேலைக்காரன் வேலைக்காரியெல்லாம் பரிசாக கொடுக்குறாங்க. இப்போ இந்த பிரயாணத்தை பார்த்தீங்கன்னா, இந்த பிரயாணம் ஆபிரகாம் செய்ய வேண்டாம், இது கர்த்தருக்கு கர்த்தர் இதை செய்ய சொல்லலை, கர்த்தர் இப்படி என் மனைவியை சகோதரின்னு சொல்லலைன்னு தெரிஞ்சிருந்தும் ஆபிரகாம் மறுவிசை செய்கிறாரு. ஆனாலும் கர்த்தர் இந்த தடவையும் சாராளை காப்பாற்றுறாங்க. இந்த தடவை பார்த்தீங்கன்னா இன்னொரு அடிஷ்னலாக அபிமெலேக்கு வீட்டில் இருக்கிற எல்லாரும் பிள்ளை பெறாதபடி மலடா இருக்கிறாங்க. ஆபிரகாமின் நிமித்தமாக, ஆபிரகாமின் வேண்டுதலின் நிமித்தமாக அவங்க வீட்டில் அந்த சாபம் நீங்குகிறத பார்க்கிறோம். நம்ம பிரயாணங்களில் நம்மளை தேவன் எப்படி பிறருக்கு ஆசீர்வாதமாக பயன்படுத்துவார்னு நமக்கு தெரியும். ஆனால் நம்ம செய்கிற தவறை கூட, அந்த தவறான காரியங்களை கூட தீமையை நன்மையாக மாற்ற பண்ணுகிற தேவனாகிய கர்த்தர் நம் தேவன். இந்த இடத்துல அபிமெலேக்கை ஆசீர்வதிக்கணும்னே கர்த்தர் இந்த காரியத்தை ஆபிரகாம் லைஃப்ல அனுமதிச்சது மாதிரியே இருக்கு பாருங்க. நம்ம நிறைய தவறு செய்கிறோம். அந்த தவறு செய்யும் போதெல்லாம் நம்ம ரொம்ப வருத்தப்படுகிறோம் இல்லையா? ஆனா அந்த தவறான நம்மளுடைய காரியங்கள்ல கூட நாம மனம் திரும்பும்போது நம்மளை கொண்டு கர்த்தர் சிலருக்கு ஆசீர்வாதத்தை தர வாஞ்சி உள்ளவராக இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அந்த இளைய குமாரன் கூட தன்னுடைய எல்லா ஆஸ்திகளையும் விற்று ஒன்றுமில்லாத தரித்திரமான நிலைமையில தன் தகப்பனார்கிட்ட திரும்பி வருகிறார். அப்படிப்பட்ட தீமையான நேரத்துல அந்த தகப்பனாருக்கு பெரும் மனமகிழ்ச்சியாக உயிரோடு வந்தானேன்னு சந்தோஷப்படுகிறார். அப்போ அவன் இழந்து வந்ததை காட்டிலும் அவன் உயிரோடு வந்ததை சந்தோஷமா நினைக்கிறாரு. அதே போல அந்த மகன் கையில பணம் இருக்கும்போது ஞானவானா இல்லை, இப்போ பணத்தை எல்லாம் இழந்து பரதேசியாக ஒன்றும் இல்லாதவனாக நிற்கும்போது உணர்வுள்ளவனாக ஞானம் நிறைந்தவனாக தன்னை சுற்றி இருக்கிற மக்கள் எப்படிப்பட்டவங்க அப்படின்னு தெரிஞ்சவனாக புத்தி தெளிந்தவனாக இருக்கிறத பார்க்கிறோம். அப்போ நம்ம பாதையில கூட நம்ம இடரும் போது, நம்ம தவறும் போது, நம்ம வருத்தப்பட்டு எப்படி நம்மளை மனம் திருந்திக்கிறோமோ அதே போல அந்த இடறுவதற்கான பாதையில கூட நமக்கு ஒரு நன்மையை வைத்திருக்கிற தேவன் தான் நம் தேவனாகிய கர்த்தர். இந்த இடத்துல ஆபிரகாமுக்கு நன்மையை செய்தது போல, அபிமெலேக்கு குடும்பத்திற்கு நன்மையை செய்தது போல, நம்மளுடைய பாதை எப்படிப்பட்டதாக இருந்தாலும் அதை திருத்துறதற்கு தேவன் நம்ம மேல பிரியமா இருக்கிறார். நம்ம திருந்தும் பட்சத்தில் நம்மளையும் பிறருக்கு ஆசீர்வாதமாக பயன்படுத்த தேவன் விருப்பம் உள்ளவராக இருக்கிறார். நம்மளுடைய பிரயாணத்தை தொடர்ந்து மேற்கொள்வோம். அந்த பிரயாணங்கள் எல்லாவற்றிலும் கர்த்தர் நம்மளோடு இருக்கிறார். God bless you.